ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 24/1/2024 தை மாதம் 10ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் புனர்பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் யாருக்குங்க அப்படின்னு கேட்குறீங்களா? விருச்சிக ராசி நேயர்களுக்கு, அதில் குறிப்பிட்டு கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு. ஆக நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிறது மிக மேன்மையை தரும். நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இவர்களுக்கு சற்றே நற்பலன்கள் கூடுதலாக நடைபெறும். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் செய்வதற்கான சர்வ சுபமுகூர்த்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு குருபுதன் தொடர்பு பலமாக இருக்குங்க. அதாவது வங்கியில் பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, சேமிப்பு கணக்கு துவங்குவதற்கு இந்த நாள் இனிய நாள், பயன்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா நண்பர்களே? நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசியினை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் இந்த நாள் உடல் நிலையில சின்ன சின்னதான மந்தத்தன்மை ஏற்படும். எந்த ஒரு செயல் செய்வதற்கும் இன்றைய தினம் சற்றே முடிவெடுப்பதற்கு கொஞ்சம் மன தடுமாற்றமும் மனக்குழப்பங்களும் நீடிக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் எந்த முடிவெடுத்தாலும் உங்களுடைய வழிகாட்டி, உங்களுடைய குருநாதர் அல்லது உங்களுடைய நலம் விரும்பி இவர்களோடு கலந்து ஆலோசித்த பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுப்பது மேன்மை தரும். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் ஆன்மீக நாட்டம் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அயலவர் கூட தம்மை நல்ல புகழ்ந்து பேசக்கூடிய, அதாவது மற்றவர்கள் கூட உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நற்குணங்களை கொண்டவர்களாகவும் இன்றைய தினம் நீங்கள் விளங்குவீர்கள். ஆலய தரிசனங்கள் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் சுப நிகழ்வு நடைபெறுகின்ற நன்னாளாய் இந்நாள் அமைகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் இந்த நாள் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பு மிகுந்த நாள் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிக விரயங்களை ஏற்படுத்துகின்ற நாள். ஒரு சிலருக்கு உடல் நலன் சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உண்டு என்பதனால் கூடுமானம் வரையிலும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அன்னெசரியான செலவுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவசியம்னு இருக்கிற செலவுக்கு மட்டும் இன்னைக்கு பண்ணுறது நல்லது. பரவாயில்ல, இதை பார்த்துக்கலாம் இல்லைனா கூட அப்படிங்கிறத நம்ம செலவு பண்ணாமல் இருக்கணும். அந்த மாதிரி எதிர்பாராத மற்றும் அவசியமற்ற செலவுகள், வீண் செலவுகள் அதிகரிக்கும். சற்றே குறைத்து இருக்க வேண்டியது அவசியமானது.
ரோகிணி, ரிஷபத்தை சார்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் வெளியூர் பயணம் மிக சிறப்பாக மேன்மை பெறுகின்ற நாள். வீட்டில் சுப நிகழ்வுகளுக்காக சுப விரயங்கள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் உறக்கம் மிக சிறப்பான முறையில் வரும். ஆரோக்கிய நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்றே மடமட மடமடவென குறைகின்ற ஆகச்சிறந்த நாள் இன்றைய நாள். மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு மிருகசீரிடத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஓரளவு வருமானம் வரும். ஆனால் எதையுமே உங்களால் கையில் இறுக்கி பிடிக்க முடியாது. செலவுகளை சற்றேறக்குறைய வரவுகளுக்கு இணையான செலவுகளை வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் பணத்தை முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியமானது. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் தீர்க்கமாக சிந்தனை செய்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து இறங்க வேண்டும். இன்றைய தினம் செயல்களில் அலைச்சல்கள் ஏற்படுவது மாதிரியான நாள் என்பதனால் கூடுமானம் வரையிலும் அந்த அலைச்சல்களை குறைக்கின்றபடியாக நீங்கள் வேலை செய்ய வேண்டியது மிக அவசியமானது. திருவாதிரை, மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களினை பொறுத்தமட்டிலும் இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக நல்லதொரு வளர்ச்சியை எட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கடன் தொந்தரவுகளில் இருப்பவர்களுக்கு கூட சற்றேறக்குரிய அந்த கடனின் அமைப்பு குறைகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. வீட்டிலிருந்து வந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தி பெற்று இன்றைய தினம் டக்கு டக்குன்னு அந்த சுபகாரியங்கள்லாம் பேசி முடிக்கப்படுவதற்கான அமைப்பு மிக பலமாக உண்டு. நல்ல பண வரவுக்கான நாள் இந்த நாள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் எதை செய்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை இதனை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகின்றது என்பதனை மனதில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். தொட்டதெல்லாம் ஒரு மந்தமாக நடக்கும், எல்லாமே கிட்ட வர மாதிரி இருக்கும், கிளைமேக்ஸில் போய் தவறி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி கிட்ட கிட்ட போய் எந்த ஒரு நன்மையும் தட்டி போகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் செய்கின்ற செயல்களில் தீர்க்கமான முடிவெடுத்து செயல்பட வேண்டியது அவசியமானது. உடல்நிலையில் சற்று கவனம் தேவை, சரிங்களா? கடகத்தை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு, பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றம் உண்டு, நல்ல பெயர் பெறுவீர்கள். உங்களுடைய தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் உங்களுடைய தொழில் சார்ந்த புகழ் பரவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மன வாழ்க்கையில் இருந்து வந்த மிக கடுமையான கஷ்ட அமைப்புகள் கூட குறையும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பண நெருக்கடிகள் சற்றே குறையக்கூடிய நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு மிக சிறப்பான அமைப்பு இன்றைய தினம் உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்மம், சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் கிடையாது. தொழில் செய்கின்ற இடமாக இருந்தால் உங்களுடைய உயர் அதிகாரி, குடும்பமாக இருந்தால் உங்களுடைய தகப்பனார், அந்த அமைப்புகளில் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைவதனால் இந்த உறவுகளிடம், இந்த நபர்களிடம் சற்றே நிதானித்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. சற்றே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற நாள், கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்முறையில் அமையும். தொழில் அமைப்புகளில் நல்ல பெயர் பெறக்கூடிய நாளாக, ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொட்ட சுப நிகழ்வுகள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிவடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர், பணிமாற்றம் எதிர்பார்த்திருந்தவர்கள் இன்றைய தினம் தாராளமாக முயற்சிக்கலாம். நற்செய்தி உண்டு. உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் கிடையாது. விரய செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் அதிக அளவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். சுபகாரியங்களுக்கு ஒரு மந்தத்தன்மையான போக்கு இன்றைய தினம் காணப்படும். நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வேக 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 வேகமாக வேலை செய்யணும், ஆனால் மந்தமாக போகும் வேலை. அந்த மாதிரி எந்த ஒரு செயலும் இன்றைய தினம் வேகம் எடுக்காமல் நிதானத்தன்மையோடு செயல்படும். அதனால் காரிய தாமதம் ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. ஆக எந்த ஒரு செயலையும் முன்கூட்டியே திட்டமிட்டு ஆரம்பிப்பது இன்றைய தினத்தில் நல்ல மேன்மையை தரும். பண மேலாண்மையை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்களுக்கு மிக சிறப்பான நாள். நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய நாள் இந்த நாள். சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் மிகுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மேக்ஸிமம் இன்னைக்கு எந்த சுபகாரியம் செய்கிறீங்கன்னாலும் கொஞ்சம் கவனித்து நிதானித்து செய்கிறது அவசியம். ஏனென்றால் கிட்ட போயிட்டு கிட்ட போயிட்டு நம்ம என்ன செயல் செய்கின்றோமோ அந்த செயலின் விளைவு கிட்டத்தில் போய் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பார்த்து இருந்துக்கிடணும், அது ரொம்ப முக்கியமானதும் கூட, சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கூட படிப்படியாய் படிப்படியாய் குறைந்து ஒரு ஆரோக்கியமான அமைப்புகளுக்குள் செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மை உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சமூகத்திலே நல்ல அந்தஸ்து கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்றம் உண்டு. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில நல்ல அந்யோன்யம் ஏற்படுகின்ற நாள். ஆனால் உங்களுக்கு தான் கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாம், எதையாச்சும் ஒரு குழப்பத்திலேயே திரிவீங்க. எந்த ஒரு முடிவும் இன்னைக்கு கரெக்டாக எடுக்க மாட்டீங்க. வாடிக்கையாளரோடு தொழில் செய்பவர்களுக்கு சின்ன சின்னதான மனசங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். ஆக வீண் பேச்சை தவிர்ப்பது தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒன்று. விருச்சகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே நல்ல வருமான ஓட்டம், வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியிடங்களுக்கான அமைப்புகள் மிக சிறப்பான முறையில் கைகூடி வருகின்ற நாள். சுப நிகழ்வுகளுக்கான சுப செலவுகள் நடைபெற போகின்ற ஒரு அற்புதமான நாளாகவும் இன்றைய நாள் அமைகின்றது. ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை இந்த நாள் பெற்று தந்தே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா?
தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மூலத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கடுமையான மனக்குழப்பம், எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் திணறுவது தடுமாறுவது இப்படிதான் இருக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலாம் மனம் அலைபாயுமே தவிர எதையும் உருப்படியாக இன்றைய தினம் செய்ய மாட்டீர்கள். ஆக உடல் நிலையிலும் மனநிலையிலும் மிக கவனம் தேவை. கால விரயம் இன்றைய தினம் அதிகமாகும், பார்த்திருந்துகிடணும். பூராடம். பூராடத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நல்ல நாள். காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பெற்றவர்கள் வழியிலிருந்து வந்த தடைகள் எல்லாம் குறையக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓரளவு வருமான ஓட்டத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் மிகச் சிறப்பானது ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. தெய்வ வழிபாடுகளுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமைகின்றது, பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல்நிலை தொந்தரவு பண்ணுங்க. ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் தான் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய வண்டி வாகனங்கள் சார்ந்து சின்ன சின்னதான பழுது செலவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. ஆக மொத்தத்தில் செலவுகளும் வண்டி வாகன அமைப்புகளில் கவனமும் மிக அவசியமானது. ஹெல்த்து ரொம்ப கவனித்து பார்த்துக்க வேண்டியது அவசியம் ரொம்ப. சரிங்களா? திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைக்கு மிக மிக சிறப்பான நாள். பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருளாக மேலே கொஞ்சம் காசு போட்டு வாங்குறதுக்கு இந்த நாள் மிக மிக மேன்மையான நாளாக அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் பிரயாணங்கள் செய்வதற்கு இந்த நாள் ஏற்ற நாளாக அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு நல்ல வருமான ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அவிட்டம். மகர மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொட்ட காரியம் அனைத்திலும் ஏற்றங்களை கொடுக்குமானால் நிச்சயமாக கிடையாது. வீண் அலைச்சல்களையும் விரய செலவுகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்றது என்ன, ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத முதலீடுகளை கொண்டு போயிட்டு உள்ளே போட்டுறாதீங்க. முதலீடுகளை உள்ளே போட்டு அப்புறம் குத்துதே குடையுதே அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அந்த வகையில் அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்கள், அது கும்பமானாலும் சரி மகரமானாலும் சரி, பெரிய முதலீடுகளை தவிர்ப்பதும் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு எந்த செயலையும் செய்வது இன்றைய தினம் மேன்மை தரும். சதயம். சதய நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் இனிமையாக கிடைக்கின்ற நாள். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான நாள். புதிய சொத்துக்கள் மாற்றம் அடைவதற்கான மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. சில பெரிய நல்ல மனிதர்களின் தொடர்புகள், கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினம் இது. பூரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு செயல் இந்த ஒரு விளைவு அப்படின்னு போகாமல், இந்த செயல் அது அங்கிருந்து இப்படி போகணும், இங்கிருந்து இப்படி வரணும், அப்படி வரணும், ஒரு விளைவை ஒரு பலனை பெறுவதற்கு ஒரே நேரத்தில் 5-6 செயல்களை அலைச்சி அலைஞ்சு செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகின்றது. சகோதர உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் வரும். தேவையில்லாத எதையும் பேசுறது, தேவையில்லாத எங்கேயும் சைன் பண்ணிடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை இன்றைய தினம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஒப்புதல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் இன்றைய தினம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஹெல்த்தை பார்த்துங்க. வீண் அலைச்சல்கள்னால மன உளைச்சல் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி நாள் சிறப்பாக இல்லை.
புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அது சிம்ம என்ன சொல்லுதுங்க, மீனமாக இருந்தாலும் சரி கும்பமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிறது நல்லது. மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் நல்ல தனயோக நாளாக அமைகின்றது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தினமாகவும், குறிப்பாக தொழில் பொருளாதாரத்திற்கு ஆகச்சிறந்த தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.